Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபிஃப்த் லெசன்ல இருந்துட்டு I U P A C nomenclature for coordination compound, அணைவு சேர்மங்களுக்கு IUPAC முறையில் எப்படி பேர் பெயரிடணும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் பப்ளிக்ல கம்பல்சரி இந்த இதுதான் கேட்டிருந்தாங்க, I U P A C nomenclature for coordination காம்பவுண்ட்னா. So இது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நான் எடுத்திருக்க complex K four F E C N six. இந்த ஸ்கொயர் பிராக்கெட்குள்ள இருக்கிறது இது சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம், இது லிகாண்டு. ஓகேவா? இது மைய உலோக அணு, இது ஈனி. இது வெளியில இருக்கிறது அயனியுறும் இது. ஸோ அப்போ பார்த்தோம்னா அயனியுறும் அயனி. இப்போ இது வந்துட்டு எப்படி ஸ்பிளிட் ஆகும்? ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்கு வெளியில யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பாசிட்டிவா நெகட்டிவான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் யார் பார்க்கணும்? ஸ்கொயர் பிராக்கெட்டோட அவுட் சைட்ல இருக்கிறது பார்க்கணும். ஓகேவா? ஸோ பார்த்தோம்னா அது வந்துட்டு பாசிட்டிவா ஸ்பிளிட் ஆகுமா நெகட்டிவான்னு பார்க்கணும். ஸோ பாசிட்டிவ்னா அதை ஃபர்ஸ்டே நம்ம நேம் சொல்லணும். நெகட்டிவா ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த நேம் அந்த அதோட நேமை லாஸ்ட்ல தான் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் இது. நெக்ஸ்ட் இந்த ஸ்கொயர் பிராக்கெட்குள்ள வரும். இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள வரும்போது ஸோ ஃபர்ஸ்ட் யாரை பார்க்கணும்னா லிகாண்டு பார்க்கணும். First first mention ligand name, லிகாண்டோட name பார்க்கணும். ஸோ லிகாண்டோட நேம் தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். அது எத்தனை கவுண்டிங் இருக்கு? இப்போ இங்க ஆறு இருந்துச்சுன்னா ஹெக்ஸா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கணும். ஃபைவ் இருந்ததுன்னா பென்டா அந்த மாதிரி ஆரம்பிக்கணும். ஸோ அதுல லிகாண்ட்லேயே ரெண்டு கேட்டகரி இருக்கு. நெகட்டிவ் லிகாண்ட் இருக்கு, நியூட்ரல் லிகாண்டு இருக்கு. ஸோ நெகட்டிவ் லிகாண்ட்னா நேம் எண்ட்ஸ் வித் ஓ, ஓல அதோட நேமை முடிக்கணும். ஓகேவா? நியூட்ரல் லிகாண்டா இருந்தா அப்படியே எழுதிக்கலாம், எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அதோட நேமை எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம அப்படி எழுதிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தை பா அதுக்கப்புறம் தான் பேர் வைக்க போறோம். ஸோ சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்துக்கு பேர் வைக்கும்போது அந்த காம்ப்ளெக்ஸே பாசிட்டிவா நெகட்டிவான்னு பார்க்கணும். ஸோ காம்ப்ளெக்ஸே பாசிட்டிவா இருந்துச்சுன்னா நேம் வந்துட்டு அப்படியே எழுதலாம். ஸோ அதோட நேம் இப்போ அயன் இருக்குன்னா அயன்னு எழுதலாம். நேம் வந்து ஒரிஜினல் நேமே அப்படி எழுதிக்கலாம் எழுதிக்கலாம். ஒருவேளை காம்ப்ளெக்ஸ் நெகட்டிவா இருக்கு அப்படின்னா அதை வந்துட்டு என்ன செய்யணும்? சென்ட்ரல் மெட்டல் ஆட்டமோட நேமு சென்ட்ரல் மெட்டல் ஆட்டமோட நேம் எண்ட்ஸ் வித் ஏட். ஓகேவா? இப்போ சொல்லியிருக்க கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்கு வெளியில இருக்கிறது பார்க்கணும். இப்போ இதுக்கு பார்த்தோம்னா கே ஃபோர்னு இருக்கு. இது கே ஃபோருங்கிறது பொட்டாசியம் பிளஸ்ஸா பிரியும். ஸோ பிளஸ்ஸா பிரியுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நேம் வைக்கும் போது முதல்ல அந்த பாசிட்டிவ் தான் அந்த பாசிட்டிவை தான் அந்த பேரை தான் எழுதணும். ஸோ கேங்கிறது யாரு? பொட்டாசியம். ஸோ மென்ஷன் பண்ணிடுறோம். ஓகேவா? ஒருவேளை இந்த இடத்துல சிஎல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிஎல்ங்கிறது நெகட்டிவா தானே ஸ்பிளிட் ஆகும். அப்போ இந்த பேர்லாம் வச்சு முடிச்சுட்டு தான் அந்த குளோரைடை சொல்லணும். இப்போ இது பாசிட்டிவ்ங்கிறதுனால ஃபர்ஸ்டே இந்த பேரை சொல்லிடுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன செய்ய சொல்லியிருக்கேன், இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள பார்க்க வரும்போது லிகாண்டை பார்க்கணும். ஸோ லிகாண்டுங்கிறது இங்க சயனைடு தானே. சயனைடு என்ன ligand? Negative ligand. So negative லிகாண்ட்னா எப்படி பேர் முடிக்கணும்? ஓன்னு முடிக்கணும். ஸோ எத்தனை கவுண்டிங் இருக்குன்னு பாருங்க, ஆறு தடவை இருக்கு. ஸோ அப்போ எப்படி பேர் வைக்கணும்? ஹெக்ஸா அப்படின்னு வைக்கணும். ஸோ ஹெக்ஸா சயனைடு தான், பட் இது நெகட்டிவ் லிகாண்டுங்கிறதுனால ஓல முடிக்கணும். ஸோ சயனிடோ அப்படின்னு வருது. ஓகேவா? அடுத்து சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்துக்கு பேர் வைக்க போறேன். இப்போ இந்த காம்ப்ளெக்ஸே பாசிட்டிவா நெகட்டிவான்னு பார்க்கணும். இப்போ இது பிளஸ்ன்னு பிரிஞ்சிச்சுன்னா, ஓகேவா, கே ஃபோர் அப்படின்னு பிளஸ்ன்னு பிரியுதுன்னா இங்க என்ன வரும்? மைனஸ்ன்னு வரும். அப்படின்னா அது நியூட்ரலா மாறும். ஸோ அப்போ காம்ப்ளெக்ஸ் என்ன இதா இருக்கு? Negative complex. So negative காம்ப்ளெக்ஸா இருந்தா நேம் எப்படி முடிக்கணும்? ஏட்டுன்னு முடிக்கணும். ஸோ அயான்னா அயானேட்டுன்னு சொல்ல மாட்டோம், எப்படி சொல்லுவோம்? ஃபெர்ரேட்டுன்னு சொல்லுவோம். சில நேம் மட்டும் அப்படியே வித்தியாசமா வரும், எக்ஸப்ஷன் கேஸா வரும். ஸோ அது என்னென்னலாம் இப்ப பார்த்தோம்னா அயன்னா ஃபெர்ரேட்டுன்னு சொல்லுவோம், அயனேட்டுன்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி காப்பர்னா காப்ரேட்டுன்னு சொல்ல மாட்டோம், குப்ரேட்டுன்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் சில்வர்னா சில்வரேட்டுன்னு சொல்ல மாட்டோம், எப்படி சொல்லுவோம்? அர்ஜென்டேட்டுன்னு சொல்லுவோம். இது சில நேம் மட்டும் எக்ஸப்ஷன். ஓகேவா? நெக்ஸ்ட் அது மாதிரி கோல்டை வந்துட்டு ஆர் எயிட் அப்படின்னு சொல்லுவோம். டின்னை வந்துட்டு என்ன சொல்லுவாங்களாம்? பிளம்பேட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த நெகட்டிவ் இது காம்ப்ளெக்ஸா வரும்போது மட்டும். ஸோ இது ஃபோர் பிளஸ்ஸா பிரியும், அப்போ இங்க ஃபோர் மைனஸ்ன்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆயிருது? இது மைனஸ் நெகட்டிவ் காம்ப்ளெக்ஸுங்கிறதுனால சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தை நான் எப்படின்னு வைக்கிறேன்? ஏட்டுன்னு முடிக்கணும். ஸோ அப்போ இது என்னது? ஃபெர்ரேட்டு. அதுக்கப்புறமா இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை கண்டிப்பா சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் பக்கத்துல என்ன பண்ணணும்? ஒரு பிராக்கெட் போட்டு மென்ஷன் பண்ணணும், ரோமன் லெட்டர்ல மென்ஷன் பண்ணணும். இதுவும் இந்த ரூல்ஸ்ல உண்டு. ஓகேவா? ஃபோர்த் பாயிண்ட் அதுதான். ஸோ என்ன பண்ணணும்? ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை மென்ஷன் பண்ணணும்.
ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை மென்ஷன் பண்ணணும். ஸோ ஆக்சிடேஷன் ஸ்டேட் இது கண்டுபிடிப்போமா? ஸோ இது பார்த்தோம்னா இதுக்கு சென்டர் மெட்டல் எடுத்து கண்டுபிடிக்க போறேன். So X plus six ligand இருக்கு, இது negative ligand. So six into minus ஒன்னு ஈக்குவல் டு இது ஃபோர் கே பிளஸ்ன்னு பிரியும். அப்போ இது மேல என்ன வரும்? மைனஸ் ஃபோர் வரும். அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? Minus four. அப்போ X equal to minus four minus six right side வரும்போது பிளஸ் சிக்ஸ். அப்போ இதோட நேம் என்னது? Plus two. இதை கண்டிப்பாக ரோமன் லெட்டர்ல போடணும். ஓகேவா? ஸோ அப்போ இதோட பேர் என்னது? ஹெக்ஸா பொட்டாசியம் ஹெக்ஸா சயனிடோ ஃபெர்ரேட். புரியுதா கான்செப்ட்? ஸோ வெளியில இருக்கக்கூடிய அயனி பாசிட்டிவா பிரியுது, அதனால அதை ஃபர்ஸ்ட் எழுதுறேன். நெக்ஸ்ட் உள்ள ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள லிகாண்டோட பேரை மென்ஷன் பண்றேன். அதுக்கப்புறம் சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் பேர் வைக்கும்போது மேல என்ன சார்ஜ் இருக்கு அதை பார்த்துட்டு அதை அப்படியே பேர் வைக்கணுமா இல்லாட்டி ஏட்டுன்னு மாத்தி வைக்கணுமான்னு பார்த்து போடுறோம். அடுத்து ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை மென்ஷன் பண்றோம். ஓகேவா? அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போமா? ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிறேன்னா A G N H three twice C L. First இங்க யாரை பார்க்கணும்? ஸ்கொயர் பிராக்கெட்டுக்கு வெளியில இருக்கவங்க. ஸோ சிஎல் எப்படி பிரியும்? மைனஸ்னு பிரியும். அப்போ கண்டிப்பா இதை எப்பதான் பேர் வைக்கணும்? குளோரைடு இந்த பேர்லாம் வச்சு முடிச்சு கடைசியா தான் அதை சொல்லணும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள இப்போ பார்க்க வந்துடலாம். அப்போ இது என்னது? அமைன் லிகாண்டு. ஓகேவா? இது என்னது? டை இருக்கு, ரெண்டு இது இருக்கு, அதனால டை அமைன் அப்படின்னு சொல்லணும். ஏன் அமினோன்னு சொல்ல மாட்டேங்கும்? அம் என்ஹெச் த்ரீங்கிறது என்னது? நியூட்ரல் லிகாண்டு. ஓகேவா? ஸோ அதனால என்னது? எதிர் மின்சுமை உள்ள ஈனி கிடையாது, நடுநிலை ஈனி. அதனால அதை நம்ம எப்படின்னா வைப்போம்? Tie amine, tie amine. அதுக்கப்புறம் சென்ட்ரல் மெட்டல் இடத்துக்கு வைக்கிறதுக்கு வரும்போது காம்ப்ளெக்ஸோட சார்ஜ் என்னன்னு பார்க்கணுமா? ஸோ இது மைனஸ்னு பிரிஞ்சா இங்க என்ன வரணும்? பிளஸ்ன்னு பிரியணும். ஒரு இங்க மைனஸ் டூன்னு போட்டோம்னா இங்க என்ன வரணும்? பிளஸ் டூன்னு பிரியணும். புரியுதா? அப்படின்னா தான் ரெண்டும் சேர்ந்து என்ன ஆகும்? நியூட்ரலா மாறும். ஸோ இங்க பிளஸ். அப்போ பிளஸ்னா எப்படி எடுத்துக்கலாம்? அப்படியே அதோட பேர் வச்சுக்கலாம். ஸோ அப்போ என்னது? சில்வர். கண்டிப்பா இதுல ஆக்சிடேஷன் ஸ்டேட் மென்ஷன் பண்ண ரோமன் லெட்டர்ல. ஃபைனலா இது நெகட்டிவ் இது, அதனால குளோரைடு. ஓகேவா? டைஅமைன் சில்வர் லாஸ்டா நெகட்டிவ்ல உள்ளது. ஸோ அதனால குளோரைடுன்னு முடிக்கிறோம். இப்போ இதுக்கு ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிச்சிருவோமா? ஸோ சில்வருக்கு தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ எக்ஸ் பிளஸ் இது நியூட்ரல் லிகாண்டுன்னு சொன்னேன். அப்போ என்னது? ரெண்டு இது இருந்தாலும் நியூட்ரல்னா இதோட ஜீரோ ஆக்சிடேஷன் நம்பர். ஓகேவா? ஈக்குவல் டு இது மைனஸ்னு பிரிவது மேல பிளஸ்ன்னு சொன்னோம்னா அப்போ மைனஸ் ஒன்னா இங்கே பிளஸ் ஒன்னு, அப்போ இது பிளஸ் ஒன்னு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்னு. ஸோ இதோட ரோமன் லெட்டர்ல இதை போட்டுற வேண்டியதான். ஓகேவா? இதான் இதோட நேம். அடுத்தடுத்த எக்ஸாம்பிள் இன்னும் பார்க்கலாம் வாங்க.
Next example C R E N thrice C R F six. Okay, இப்போ ரெண்டு ஸ்கொயர் பிராக்கெட் இருக்கு. இப்போ இதை பார்த்தோம்னா இது நியூட்ரல் லிகாண்டு, இது நெகட்டிவ் லிகாண்டு. சரியா? அப்போ இது மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்கும். ஓகேவா? அப்போ மேலே பிளஸ் சிக்ஸ்ன்னு வரணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஆறுங்கிறத இங்கே பிளஸ், இங்கே ஒரு பிளஸ் த்ரீ மைனஸ் த்ரீ அப்படின்னு போட்டு என்ன பண்ணிக்கணும், நியூட்ரல் பண்ணி விட்டுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ இதுக்கு வரும்போது இது ethane one comma two diene. லிகாண்டோட பேர் என்ன பேரு? Ethane one comma two diamine. So அப்போ பேர்ல என்ன இருக்கு? டை இருக்கு. ஸோ இப்படி டை வந்துச்சுன்னா முன்னாடி ட்ரைன்னு போடக்கூடாது, ட்ரிஸ்ன்னு போடணும். உள்ள பேருக்குள்ளேயும் டைன்னு ஒன்று வருதா, அதனால முன்னாடி என்ன பண்ணக்கூடாது, ட்ரைன்னு மட்டும் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? ட்ரிஸ்ன்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ அப்போ பார்த்தோம்னா இதுல ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா இருக்கிறது யாரு? இவங்க. அதுக்கப்புறம் தான் நெகட்டிவா இருக்கிறது. ஓகேவா? காம்ப்ளெக்ஸை நம்ம எடுத்துக்க போறோம். ஸோ இப்போ இதுக்கு பேர் வச்சிருவோமா? ஃபர்ஸ்ட் லிகாண்டோட பேர் ட்ரிஸ்ன்னு சொல்றோம். மூணு இது இருக்கிறனால ட்ரைன்னு சொல்லாம ட்ரிஸ்ன்னு சொல்றோம். ரீசன் உள்ளே டைன்னு ஒரு வார்த்தை வருது பேர்ல, லிகாண்டோட பேர்ல, அதனால முன்னாடி ட்ரிஸ்ன்னு சொல்றோம். Tris ethane one comma two diamine chromium. Chromium சொல்லணுமா குரோமேட்டுன்னு சொல்லணுமா? குரோமியம். ஏன்? பாசிட்டிவ், அதனால அப்படி பேர் வச்சுக்கலாம். ஸோ குரோமியம். இது நியூட்ரல் லிகாண்டுன்னு சொல்லிட்டேன். அப்போ X plus zero equal to plus three. அப்போ இதுல குரோமியம் பக்கத்துல என்ன போடணும்? பிளஸ் த்ரீ போடணும். ஓகேவா? ஸோ குரோமியம் பக்கத்துல பிளஸ் த்ரீ வரும். இன்னும் பேர் முடியல, இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல. ஸோ அப்போ இது என்னது? நெகட்டிவ் லிகாண்டு. ஹெக்ஸா ஆறு இது இருக்கிறதுனால ஹெக்ஸா ஃப்ளூரிடோ குரோமியம் சொல்லக்கூடாது, எப்படி சொல்லணும்? குரோமேட். ஏன்னா நெகட்டிவ் லிகாண்ட்ல, அதனால. ஓகேவா? இப்போ இதுக்கு oxidation state X minus six, fluorine negative ligand, so minus six equal to மேலே மைனஸ் த்ரீ. அப்போ X equal to minus three plus six என்ன வரும்? Plus three. So Roman லெட்டரில் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டாக போட்டு முடிக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? அடுத்த example C U N H three four times வெளியில எஸ்ஓ ஃபோர். ஸோ இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டிருந்தா கண்டிப்பாக எதை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன்? ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு வெளியில இருக்குது பாசிட்டிவாக பிரியுமா நெகட்டிவாக பிரியுமான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ அப்போ இது எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸ்னு பிரியும். அப்போ கண்டிப்பாக இந்த பேரை எப்போ தான் சொல்லணும்? கடைசியாக தான் சொல்லணும். அப்போ இது மேலே பாசிட்டிவ் சார்ஜ். ஸோ பாசிட்டிவ்ங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடலாம்? சென்ட்ரல் மெட்டல் இடத்த அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஸோ இப்போ எத்தனை அமீன் இருக்கு? நாலு இது இருக்கு. ஸோ அப்போ என்ன சொல்லணும்? டெட்ரா டெட்ரா அமீன் காப்பர், இது பக்கத்தில் ஆக்சிடேஷன் ஸ்டேட் போடணும். ஓகேவா? இது யாரு? சல்ஃபேட்டு. நெகட்டிவா இருக்கிறதுனால லாஸ்ட்ல சொல்றோம். இப்போ ஆக்சிடேஷன் ஸ்டேட் பார்த்துருவோமா? இது neutral ligand, ammonia, water, ethylene diamine இதெல்லாம் neutral ligand. So X plus four into zero, இது மைனஸ் டூன்னு பிரிஞ்சிச்சுன்னா இது மேலே அப்போ என்ன சார்ஜ் இருக்கணும்? ப்ளஸ் டூ இருக்கணும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்? டூன்னு போடணும். ஸோ இதோட பேர் என்ன பேர்? டெட்ரா அமைன் காப்பர் டூ சல்ஃபேட்டு. ஓகேவா? இதுக்கு அடுத்து இதுல இந்த டேபிள்ல இருக்கிறது நிறைய எக்ஸாம்பிள் இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த இதை சேர்த்து இன்னொரு வீடியோ அப்லோட் பண்றேன். ஓகேவா? Thank you students.